கூட்டியிருக்கிறார்.
யாருங்க?
ஆளுநர் வந்து உதகையில வந்து ஆளுநர். ஆனா நிறைய பேர் புறக்கணிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கு ஆளுநர் தனியா இப்படி மாநாடு நடத்துறாங்க, மாநாடு
துணைவேந்தர்கள் மாநாடு கூட்டியிருக்காங்க, துணைவேந்தர்கள் பங்கேற்காமல் புறக்கணிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்க நிலைப்பாடு?
புறக்கணிச்சிருக்காங்க, கருத்து இல்லை.
உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே வந்து ஆளுநருடைய நடவடிக்கையை கண்டிக்கிற விதத்துல வந்து அவங்க ஒரு தீர்ப்பு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஒரு இந்திய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு அவர் ஒரு ஆளுநரா எப்படி செயல்படணுமோ அப்படி செயல்படாம ஒரு மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாக்களுக்கு அதுக்கு ஒப்புதல் கொடுக்காம காலதாமிக்குது. அதை குறிப்பா நீ சொல்லிங்கன்னா இந்த துணை பல்வேறு இந்த யூனிவர்சிட்டி சம்பந்தமான நிறைய இது பொறுத்த வரைக்கும் ஒப்புதல் கொடுக்காம கிட்டத்தட்ட ஒரு 10-11 யூனிவர்சிட்டிஸ் அதுக்குண்டான அந்த துணைவேந்தர்களுடைய நியமனத்து விஷயமா அவருடைய தலையீடு, இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து அவர் செயல்பட்டு வந்திருக்காரு. இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கு. இப்போ அவர் தன்னிச்சையா ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு. இது வந்து ஏற்கனவே வந்து அவருடைய நடவடிக்கைகள் சரியில்லை என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக இன்றைக்கு அந்த துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. இது அவருடைய சரியான ஒரு முடிவாக தான் நான் பண்றேன் நான். ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வேந்தரா இருக்கலாம், வேந்தரா இருந்தாலுமே அவர் அந்த அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு அவருடைய செயல்பாடு இருக்கணும். அது விட்டு தான் வச்சுதான் எல்லாமே அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர், நம்முடைய தமிழக அரசு எடுக்கிற எல்லா முடிவுகள், குறிப்பா இந்த யூனிவர்சிட்டி சம்பந்த பல்கலைக்கழக சம்பந்தமான எல்லா விஷயங்களும் அவர் தலையிடுறது, அந்த அந்த பல்கலைக்கழக தவறு செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு உடன்பட்டு இருக்கிறது, இது போன்ற பல விஷயங்கள்ல வந்து அவர் தொடர்ந்து இந்த கடந்த 2-3 வருடங்கள் செயல்பட்டு வர்றதுக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் துணைவேந்தர்களே பல பேர் வந்து அவர் கூட்டத்துக்கு போகாம இருக்கிறது வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்கலாம். நம்ம
காஷ்மீர்ல எந்த ஒரு சம்பவம் நடைபெறாது அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி தமிழகம் எல்லா பிரச்சாரங்களையும் முன்னிறுத்தினார். ஆனா இப்போ சமீபமா அந்த பகல்காம்ல 26 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இது எப்படி சார்?
அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் வன்முறை ஒரு தீர்வை கொடுக்க முடியாது. அது நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லா இடங்களும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா ஒரு வன்முறை சம்பவத்தினாலேயோ இல்லாட்டி ஒரு தீவிரவாதிகளுடைய இதனாலேயோ இந்த மாதிரி ஒரு ஒரு அதுக்கு உண்டான ஒரு தீர்வை வந்து கொடுக்க முடியாது. இன்னைக்கு அந்த காஷ்மீர்ல அந்த அந்த இடத்துல பகல்காம்ங்கிற இடத்துல வந்து ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்தது. அது கிட்டத்தட்ட 26க்கு மேற்பட்டவங்க இறந்திருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு மதத்தை சார்ந்தவங்களை வந்து அடையாளப்படுத்தி அதை கொண்டிருக்கிறாங்க. இது என்னன்னா ஒட்டுமொத்தத்துல பார்க்கும்போது இந்த வலதுசாரி அரசியல் சிந்தனை, இந்த ஜாதி மத அடிப்படையில செயல்படுற சில இயக்கங்கள், அவங்க வந்து இந்த இளைஞர்கள்கிட்ட வந்து அந்த வன்முறை அதை வந்து அதை விதைக்கிறாங்க.
அது நீங்க சொல்ற மாதிரி அது காஷ்மீர தீவிரவாதிகளா இருக்கட்டும், எந்த தீவிரவாதமா இருக்கட்டும், இல்ல நம்ம ஊர் பக்கம் அந்த ஜாதி ரீதியான அந்த வன்முறையா இருக்கட்டும், எல்லாம் ஒண்ணுதான். ஜாதி மதங்களை கடந்து வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும். அதுக்கு உண்டான இதை வந்து அரசியல் இயக்கங்கள் பொறுத்த தலைவர்களும் அதுக்கு உண்டான இதை வந்து கொடுக்கணும். ஆனா இது தொடர்ந்து இது நடக்குது. இதுல வந்து என்னன்னா, இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடுறவங்க வந்து அவங்க வந்து என்னன்னா, இது சமுதாயம், அந்த சமுதாயம் புறக்கணிக்கும். அதே மாதிரிதான் இன்னைக்கு காஷ்மீர் நடந்திருக்கு. அன்னைக்கு அந்த காஷ்மீருக்கு அனைத்து பொதுமக்களும் இதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க, வேதனைப்பட்டிருக்காங்க. இந்த காஷ்மீருக்கே மிகப்பெரிய ஒரு அவமானம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு பொதுவா வந்து அங்க காஷ்மீர்ல கடையெடுப்புனா நம்முடைய அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கடையெடுப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா முதல் முறையா அங்க இருக்கிற காஷ்மீர்ல இருக்கிற அத்தனை பேரும் கடைகள் எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு அன்னைக்கு ஒரு கடையெடுப்பு நடத்திருக்கிறாங்க. ஒரு பந்து நடந்திருக்கு. எதை கண்டிச்சுன்னா இந்த வன்முறையை கண்டிச்சு, இந்த தீவிரவாதிகளை கண்டிச்சு இது பண்ணிருக்கிறாங்க. நம்ம அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் அரசாங்கமும் சரி, எதிர்கட்சி தலைவர்களும் சரி, எல்லாருமே இந்த நேரத்துல இதற்கு காரணமான அந்த குற்றவாளிகள், தீவிரவாதிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இது போன்ற சம்பவம் இனிமேல் நடக்காதவருக்கு ஒரு முன்னுதாரணமா இந்த அவங்களை வந்து அவங்களை எப்படியாவது அந்த இதுக்கு காரணமான அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது வந்து நான் இது வரவேற்கிறேன். அதே நேரத்துல அந்த பகுதி பொறுத்த வரைக்கும், இந்த காஷ்மீர் பகுதி பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இது போன்ற சம்பவங்கள் கடந்த காலங்கள் நடந்திருக்கு. இதே பகல்காம்ல 2000ல வந்து சம்பவம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது பல்வேறு டூரிஸ்டுகள் வந்து போற இடம், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு பாதுகாப்பு வந்து கண்டிப்பா இருந்திருக்கணும். எல்லா பல பேருடைய குற்றச்சாட்டு, பல பேருடைய முன்னாள் ராணுவ அதிகாரிகள் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு வந்து அங்க அந்த பகுதியில குறைபாடு இருந்திருக்கு. இது வந்து அரசாங்கம் கண்டிப்பா வந்து இது போன்ற சம்பவம் இனி அடுத்த எதிர்காலத்துல நடக்கக்கூடாது. இதுக்கு பகல்காம் மாத்திரம் கிடையாது, எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புகளுடைய நடமாட்டம் இருக்கோ அங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த அச்சுறுத்தல் இருக்கிற இடத்துல எல்லாம் பாதுகாப்பு வந்து தகுந்த பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லிதான் இன்னைக்கு நிறைய பேர் அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதை அந்த நேரத்துக்கு வந்து இதை அரசியலாக்க விரும்பலன்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல இந்த சம்பவத்தை வச்சு அடுத்து வர எதிர்காலங்கள்ல இது மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது, தீவிரவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது தீவிரவாதிகளா இருக்கட்டும், அதுக்கு பின்னணி இது யாரெல்லாம் ஊக்குவிக்கிறாங்க அவங்களுக்கும் இந்த இந்த இதுல இந்த சம்பவத்தின் மூலியமா இவங்க மேல இருக்கிற நடவடிக்கைகள் மூலியமா ஒரு முன்னுதாரணமாக இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் என்னுடைய இதா இருக்கு, கருத்தா இருக்கு.
பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவை சேர்ந்த அசாம் மாநில சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் எக்ஸ் தளத்தில் ஆதரவாக பதிவு இதை பற்றி ஒரு நிலைப்பாடு.
அதாவது இந்த சம்பவத்தை வந்து இதுல என்னுடைய தீவிரவாதிகளுடைய செயல்பாட்டுக்கு ஆதரவா கருத்து சொல்றவங்க எல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு மொத்தம் எதிரிகள் கிடையாது, மனித நேயத்துக்கு எதிரியாளிகள்னு சொல்லலாம் நம்ம. இது ஒரு சாதாரண யார் இவங்க அரசியலுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குங்க? இங்க இறந்தவங்களுக்கெல்லாம் பாவம் புதுமண தம்பதிகள், அதாவது வயோதிகர்கள் எதுவுமே அவங்களுக்கு அரசியலை எதுவுமே தெரியாது. இந்த அரசியலை பத்தி எந்த வித இது இல்லாம அவங்க அங்க போயிருக்கிறாங்க. அவங்கள அது குறிப்பா அவங்களோட பிள்ளைகள் முன்னாடி, அந்த பிள்ளைகள் முன்னாடி அவங்களுடைய தகப்பனாரை கொல்றது, அந்த மனைவிமார்கள் முன்னாடி அந்த கணவர்களை கொல்றது, அன்னைக்கு வாழ்க்கை அன்னைக்கு இனி மரணம் வரை இது போன்றது வந்து அவங்களுக்கு ஒரு ஆறாத ஒரு ரணமா இருக்க போகுது. இதெல்லாம் இது போன்ற ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சவங்களை வந்து ஊக்குவிக்கிறதோ இல்லாட்டி இதுக்கு வந்து ஒரு காரணத்தை கற்பிக்கிறதோ இதை நியாயப்படுத்துறதோ செய்யறவன் மனுஷராகவே இருக்க முடியாது. அவர் மிருகம், மனித மிருகம் தான் சொல்லணும். அது எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் இயக்கமாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து நாட்டுல எவ்வளவு சட்டங்கள் இருக்கு, உள்ள பிடிச்சு போடுங்க, உள்ள பிடிச்சு போடணும். இது தேச விரோத குற்றப்பத்திரம் கிடையாது. இவங்க வந்து மனிதர்களே கிடையாது சொல்லலாம் நம்ம.
ராஜ்யசபா பதவிக்காலம் நிறைவடைகிறது. திமுக கூட்டணியில் இருக்கீங்க. மீண்டும் தலைவர் வந்து நம்ம ராஜ்யசபா எம்பி அவருக்கு வாய்ப்பு இருக்கா?
எனக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், அது இல்லாம கட்சிகளை இயக்கத்தை கடந்த பொதுவா வந்து வைகோ ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டுடைய ஒரு மூத்த இன்னைக்கு தலைவர்கள்ல ஒருத்தர். அவரு கிட்டத்தட்ட பல 10 வருஷங்கள 20 கிட்டத்தட்ட 30 வருஷமா வந்து அவர் நாடாளுமன்றத்தில் இயங்கியிருக்கிறார். ராஜ்யசபால இயங்கியிருக்கிறார், லோக்சபால இயங்கியிருக்கிறாரு. தமிழ்நாட்டு வாழ்வாதார பிரச்சனைகள், தமிழ்நாடு மக்களுடைய உண்மையான அந்த பிரச்சனைகள் குறித்து அங்க நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு. சில பல விஷயங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறார். அங்க நாடாளுமன்றத்தில் பேசி வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. அதனால வந்து இது வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய குரலா தான் நம்ம பார்க்கணுமே தவிர மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகங்கிற இயக்கத்துடைய குரலை நம்ம பார்க்க கூடாது. எல்லாரும் அரசியலை கடந்து சரி, வைகோ பொறுத்த வரைக்கும் அவர் ராஜ்யசபாக்கு போறது மதிமுக மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கு நல்லதுன்னு தான் இன்னைக்கு பெரும்பாலும் நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா திமுக தலைமை அதை பரிசீலனை பண்ணணும்னு நாங்க நினைக்கிறோம்.
தமிழகத்தில் திராவிட கட்சிகள் வலுவிழந்தால் மட்டுமே கூட்டணி கட்சிகள் அமைக்க வாய்ப்பு என்று தொல் திருமாவளவன் கூற்றுகிறார். இதை பற்றி நிலைப்பாடு.
திராவிட இயக்கங்கள்
வலு இழந்தால் மட்டுமே கூட்டணி கட்சிகள் அமைப்பதற்கு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
சரி, அதாவது உங்க பத்திரிகை நண்பர்களே, நீங்க கேள்விகளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்கிட்ட கேட்கிற மாதிரி அண்ணன்கிட்டே திரும்ப அண்ணன்கிட்டே கேட்டிருப்பீங்க. ஒரு கேள்வியை கேட்டு அதோட பதிலை வாங்கியிருப்பீங்க. பதிலை வாங்கிட்டு இந்த மாதிரி அண்ணன் திரும்ப சொன்னாருன்னு சொல்லுவீங்க. அண்ணன் திரும்ப பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த திமுக தலைமையிலான கூட்டணியில அவர் இருக்கிறாரு. இந்த கூட்டணி நல்லா இருக்குன்னு நினைக்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்து இந்த கூட்டணிக்கு வலு சேர்க்கிற எல்லா முயற்சியும் எடுக்கிறாரு. அவர் எதுக்காக இப்ப நாங்க மதிமுக எதுக்காக இந்த கூட்டணியில சேர்ந்தோம்? நாங்க ஒரே காரணம் என்னன்னா, மதவாத சக்திகள் தமிழ்நாட்டை வேரூன்றக்கூடாது, அதுக்கு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க பல்வேறு வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், கசப்புகள், கடந்த கால கசப்பான சில நிகழ்வு இருந்தாலுமே நான் இந்த கூட்டணியில சேர்ந்து இன்னைக்கு 8 வருஷம் ஆச்சு இந்த கூட்டணியில சேர்ந்து. அதே நிலைப்பாடு தான் அண்ணன் திருமாக்கம். எந்த இது போன்ற சக்திகள் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது, மதத்தின் அடிப்படையாலேயோ இந்த மாதிரி இதுல வந்து வந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு தான் அவரு இந்த கூட்டணியில் இருக்கிறாரு. ஒருபோதும் இந்த கூட்டணிக்கு ஒரு பிரச்சனை, கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பமோ பிரச்சனையோ வர மாதிரி அவர் எந்த ஒரு கருத்து இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது, இதுக்கும் கிடையாது. ஆனா தொடர்ந்து இது மாதிரி ஒரு பத்திரிகை எவ்வளவு சொல்லி இதை வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க.